அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய Tiruvannamalai அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பல்வேறு காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் Tiruvannamalai யில் உள்ள வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot H R C E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து திருக்கோயில்களுக்குமான வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வெளியிடப்படும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, வேலைவாய்ப்பு அறிவிப்பு அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் Tiruvannamalai. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல இதற்கான முழு விவரங்களும் இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் Tiruvannamalai வேலைவாய்ப்பு அறிவிப்பு. கீழ்கண்ட விவரப்படியான காலி பணியிடங்களுக்கு பணியாளர்கள் நியமனம் செய்ய தகுதி வாய்ந்த இந்து மதத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு பின்னர் வரப்பெறும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விழித்துறை காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர், காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, சம்பள விகிதம், தகுதிகள் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் தட்டச்சர், காலி பணியிடம் ஒன்று, சம்பள விகிதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு, பே மெட்ரிக் டுவெண்ட்டி டூ என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி மற்றும் அரசு தொழில்நுட்ப தட்டச்ச தேர்வில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை அல்லது தமிழில் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை அல்லது ஆங்கிலத்தில் முதுநிலை மற்றும் தமிழில் இளநிலை ஆகிய தகுதிகள் பெற்றிருக்க வேண்டும். கணினி பயன்பாடு மற்றும் அலுவலக தானியக்கத்தில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது பணியிடம் காவலர், எழுபது காலி பணியிடங்கள், ஆண்கள் அறுபது, பெண்கள் பத்து. இதற்கான சம்பள விகிதம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு, பே மெட்ரிக் பதினேழு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கான கல்வி தகுதி தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவது காலி பணியிடம் கூர்க்கா, இரண்டு காலி பணியிடங்கள், பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு என்ற அடிப்படையில் பே மெட்ரிக் பதினேழு என்ற அடிப்படையில் சம்பள விகிதம் இருக்கும். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதன் பிறகு ஏவலாள், இதற்கான காலி பணியிடம் இரண்டு, தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். பத்தாயிரம் முதல் முப்பத்தொன்றாயிரத்தி ஐநூறு, பே மெட்ரிக் பத்து என்ற அடிப்படையில் வழங்கப்படும். ஐந்தாவதாக உபகோயில் பெருக்குபவர், கால்நடை பராமரிப்பாளர், உபகோயில் காவலர் இவை அனைத்துக்குமே தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். பத்தாயிரம் முதல் முப்பத்தொன்றாயிரத்தி ஐநூறு பேமெட்ரிக் பத்து என்ற அடிப்படையில் சம்பள விகிதம் இருக்கும். அதன் பிறகு உள்துறை காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. திருமஞ்சனம், முறைஸ்தானிகம் இதற்கான சம்பள விகிதம் பதினொன்றாயிரத்தி அறுநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறு பேமெட்ரிக் பனிரெண்டு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். இதற்கு கல்வி தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு ஓடல், தாளம் போன்ற காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான சம்பள விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதி விவரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான காலி பணியிடங்களுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. மூன்றாவதாக தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப உதவியாளர், மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு காலி பணியிடம் ஒன்று, சம்பள விகிதம் இருபதாயிரத்தி அறுநூறு முதல் அறுபத்தைந்தாயிரத்தி ஐநூறு பே மெட்ரிக் இருபத்தி ஏழு என்ற அடிப்படையில் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியலில் பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும். அதாவது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். அதன் பிறகு பிளம்பர் நான்கு காலி பணியிடங்கள். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஐடிஐ பிளம்பர் ட்ரேடில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். தொடர்புடைய பிரிவில் ஐந்து ஆண்டுகள் அனுபவம் அல்லது இரண்டு ஆண்டுகள் தொழில் பழகுனர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். உதவி மின்பணியாளர் இரண்டு காலி பணியிடங்கள். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் ஐடிஐ எலக்ட்ரீஷியன் அல்லது வயர்மேன் தொழிற்பயிற்சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அர்ச்சகர் மற்றும் ஓதுவார் பயிற்சி பள்ளி காலி பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியர் ஒரு காலி பணியிடங்கள். தமிழில் முதுகலை பட்டம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் ஒரு இளநிலை பட்டமும் பெற்றிருக்க வேண்டும். தேவார ஆசிரியர், சங்கீத இசை ஆசிரியர், ஆகம ஆசிரியர் இவ்வாறாக ஆக மொத்தம் நூற்றி ஒன்பது காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். தொற்று நோய், மனநிலை குன்றிய குறைபாடு உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்டக்கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டவர்கள், அரசு பணியிலிருந்து பொது ஸ்தாபனங்களில் இருந்தும் இதர திருக்கோயில்களில் இருந்தும் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க இயலாது. நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். இதற்கு அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடம் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டும். இவ்வாறாக நிறைய நிபந்தனைகள் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் தெளிவாக இந்த நிபந்தனைகளை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப படிவத்தினை W W dot H R C dot T N dot G O V dot I N மற்றும் W W dot Annamalaiyar dot H R C dot T N dot G O V dot I N என்ற திருக்கோயில் இணையதளத்திலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது திருக்கோயில் அலுவலகத்தில் ரூபாய் நூறு செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் பெற்றுக் கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பதவிக்கான பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், Tiruvannamalai ஆறு பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். மேலும் ரூபாய் இருபத்தி ஐந்து மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். மேற்படி இணைப்புகளுடன் வரப்பெறாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். வந்து சேர வேண்டிய கடைசி நாள் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதர விவரங்களை அலுவலகத்தில் அலுவலக நாட்களில் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், Tiruvannamalai. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் ஃபர்ஸ்ட்ல நீங்க எழுத வேண்டும். எந்த பதவிக்காக விண்ணப்பிக்கிறீர்களோ அந்த பதவியின் பெயர் இங்கே எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரரின் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அப்புறம் விண்ணப்பத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பெயர், தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம், நிரந்தர முகவரி, ஆதார் எண், கைபேசி எண், மதம், விண்ணப்பதாரரின் வயது, கல்வி தகுதி போன்ற விவரங்களை எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கடைசியாக ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த உறுதிமொழியும் தெளிவாக வாசித்து புரிந்து கொண்டு பூர்த்தி செய்து இடம், தேதி எழுதி விண்ணப்பதாரரின் கையொப்பமிட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில், Tiruvannamalai. ஆகவே இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகின்ற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் Tiruvannamalai திருக்கோயிலில் வெளியிடப்பட்டுள்ள அரசு பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு விண்ணப்பித்து வேலை வாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.